உலகத் தமிழர்களால் கொண்டாடப்படும் இசையமைப்பாளராக இருக்கும் சந்தோஷ் நாராயணனின் சாதிய கோரமுகங்களை தோலுரிக்கப் போகிறேன் என்று காட்டமாக வந்து அமர்ந்தார் கோடாங்கியார். என்ன என்று கேட்டோம். ஆம், சந்தோஷ் நாராயணன் தொடர்ச்சியாக சாதி ரீதியாக, பொருளாதார ரீதியாக, சமூக ரீதியாக, அங்கீகார ரீதியாக என்று எல்லா வகைகளிலும் ஒடுக்கப்பட்ட மக்களை மேலும் ஒடுக்கிக் கொண்டே இருக்கிறார். அவரை பற்றித்தான் இன்றைக்கு பேசப்போகிறோம் என்றார். சமீபத்தில் உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்ட பாடல் என்ஜாய் என்ஜாமி பாடல். அந்த பாடலுக்கான மொத்த கிரெடிட்டையும் சந்தோஷ் நாராயணனும் அவரது மகளுமான தீ எடுத்துக்கொண்டனர். ஆனால் உண்மையான புகழ் யாருக்கு போக வேண்டும் தெரியுமா? தெருக்குரல் அறிவரசுவுக்கு. இலங்கை முழுவதும் சுற்றி அலைந்து அங்குள்ள தமிழர்களின் வாழ்வியலையும் தமிழ்நாட்டு தமிழர்களின் வாழ்க்கையையும் இணைத்து அந்த பாடலை கருவாக்கி உருவாக்கியவர் தெருக்குரல் அறிவு. ஆனால் அவருக்கான எந்த கிரெடிட்டையும் அந்த பாடல் வெளியீட்டில் கொடுக்கவில்லை சந்தோஷ் நாராயணன். தென் ஆசிய மக்களினுடைய வாழ்வியலை பதிவு செய்ய போகிறோம், அங்குள்ள இண்டிபெண்ட் ஆர்டிஸ்ட் எனப்படும் சுதந்திர கலைஞர்களை ஊக்குவிக்கப் போகிறோம் என்று ஏ ஆர் ரகுமான் முன்னெடுப்பில் தொடங்கப்பட்டது மாஜா என்னும் முன்னெடுப்பு. அந்த முன்னெடுப்பின் மூலமாக வெளியான பாடல்தான் என்ஜாய் என்ஜாமி. அந்த பாடலை கருவாக்கி எழுதியது திருக்குறள் அறிவு என்றாலும் அந்த பாடலின் கிரெடிட் லிஸ்டில் பார்த்தால் அறிவின் பெயர் வெறும் ஆர்டிஸ்ட் என்றுதான் போடப்பட்டிருக்கிறது. அதாவது திரையில் தோன்றி அந்த பாடலை பாடியவர் என்று மட்டும்தான் அவருக்கான கிரெடிட் கொடுக்கப்பட்டிருக்கிறதே ஒழிய அந்த பாடலை உருவாக்கியதற்கான கிரெடிட்டோ பாடல் வரிகளை இயற்றியதற்கான கிரெடிட்டோ கொடுக்கப்படவில்லை என்பதுதான் எழுந்த குற்றச்சாட்டு. அதற்கு பிறகு நமது கோடாங்கியார் சொன்ன தகவல்தான் இன்னும் அதிர்ச்சி அளிப்பதாக இருக்கிறது. அந்த பாடலை எழுதியதற்கோ பாடியதற்கோ அதில் நடனமிட்டதற்கோ எதற்கும் சம்பளம் தரவில்லை சந்தோஷ் நாராயணன். இப்போது வரை அந்த சம்பளம் செட்டில் செய்யப்படாமல் தான் இருக்கிறது என்று கூறினார்கள். அந்த பாடலின் லிரிசிஸ்டுக்கான கிரெடிட்டை அறிவுக்கு கொடுத்தால் கிட்டத்தட்ட இன்றைய மதிப்பில் முப்பத்து நான்கு கோடி ரூபாய் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அதை வழங்காமல் புறக்கணித்திருக்கிறார் சந்தோஷ் நாராயணன் மற்றும் மாஜா முன்னெடுப்பு. இதைத் தொடர்ந்து வெளியான பாடல் நீயே ஒளி. இந்த நீயே ஒளி பாடலின் வரிகளை தெருக்குரல் அறிவு எழுதியிருந்தாலும் அதில் திரையில் தோன்றி பாடுவதற்காக முதலில் அறிவுதான் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் என்ஜாய் என்ஜாமி பாடலுக்கான கிரெடிட்டில் அறிவின் பெயர் இடம்பெறாதது சர்ச்சையான பிறகு அறிவின் வளர்ச்சியை பொறுக்காமல் இவனெல்லாம் வளரலாமா என்று நினைத்து சந்தோஷ் நாராயணன் அறிவு இந்த பாடலில் இடம்பெறக்கூடாது என்று எழுதி வாங்கியிருக்கும் அதிர்ச்சி தகவலையும் சொல்லினார் கோடாங்கியார். திருக்குறள் அறிவு ஓரம் கட்டப்பட்டதற்கு முக்கியமான காரணமாக சொல்லப்படுவது சாதிதான். சந்தோஷ் நாராயணன், அவரது மனைவி மற்றும் சகாக்கள் எல்லாம் இணைந்து கொண்டு சாதி ரீதியாகத்தான் பாடகர் அறிவு அவர்களை ஓரம் கட்டி அவருக்கான புகழை கிடைக்காமல் செய்திருக்கிறார்கள் என்று தெரிவிக்கிறார்கள்.
இது அறிவுக்கு மட்டும் நடக்கவில்லை, தொடர்ச்சியாக பறை இசை கலைஞர்களுக்கு இது நடந்திருக்கிறது. ஒரு முறை முப்பது பறை இசை கலைஞர்களை அழைத்து அவர்களை வாசிக்க வைத்து அதை பதிவு செய்து கொண்ட சந்தோஷ் நாராயணன் வெறும் ஏழாயிரம் ரூபாய், முப்பது பேருக்கும் மொத்தமாக வெறும் ஏழாயிரம் ரூபாய் கொடுத்து கட்டிப்பிடித்து அனுப்பினாராம் அந்த பறை இசை கலைஞர்களை. இதுதான் பறை இசை கலைஞர்களுக்கு சந்தோஷ் நாராயணன் வழங்கியிருக்கக்கூடிய மரியாதை. தன்னை ஒடுக்கப்பட்ட மக்களின் கலைஞனாக காண்பித்துக் கொள்ளும் சந்தோஷ் நாராயணன் பறை இசை கலைஞர்களுக்கு வழங்கிய மரியாதை. இன்னும் கொஞ்சம் ஆழமாக விசாரித்தால் இந்த மாஜா நிறுவனம் ஏ ஆர் ரகுமானால் தெற்காசிய கலைஞர்களை ஊக்குவிப்பதற்காக தொடங்கப்பட்டாலும் அதில் உள்ளே அமர்ந்திருப்பவர்கள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட சாதியைச் சேர்ந்தவர்களாக ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் சேர்ந்துதான் இதனை கூட்டுச்சதியாக செய்திருக்கிறார்கள் என்று தகவல் வழங்குகிறார்கள் நம்முடைய சோர்சுகள். அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய அவர்களுடைய சாதியைச் சேர்ந்தவர்கள் திருக்குறள் அறிவின் வளர்ச்சியையோ அல்லது சந்தோஷ் நாராயணன் ப ரஞ்சித்துடன் சேர்ந்து ஆற்றும் பணிகளையோ விரும்பவில்லை. அதற்கு எதிராக தொடர்ந்து திட்டமிட்டு வந்தார்கள். அதனுடைய சில வெளிப்பாடுகள் தான் இதெல்லாம். இன்னும் பல குற்றச்சாட்டுகள் இவர்கள் மீது சாதி ரீதியாக இருக்கிறது. இதையெல்லாம் பேச வேண்டும் என்று கூறுகிறார்கள். என்ஜாய் என்ஜாமி பாடலுக்கு அந்த பாடலை பாடியதற்கு, எழுதியதற்கு, கருவாக்கியதற்கு என்று எதற்குமான அங்கீகாரத்தை தர மறுத்தது. அந்த பாடல் பில்போர்டு வரிசையில் இடம்பெற்ற போது பாடல் தலைப்பில் அறிவின் பெயர் இடம்பெறாமல் பார்த்து கொண்டது. இதனை பற்றியெல்லாம் ரோலிங் ஸ்டோனில் எழுதப்பட்ட கட்டுரையில் முகப்பு படத்தில் தி மற்றும் டி வின்சென்ட் பால் ஆகியோரின் படங்களை மட்டும் போட்டுவிட்டு அறிவின் படத்தை போடாமல் புறக்கணித்தது. என்ஜாய் என்ஜாமி பாடலுக்கான பாடலாசிரியருக்கான சம்பளத்தையோ, அந்த பாடலை உருவாக்கியதற்கான சம்பளத்தையோ, அந்த பாடலில் பாடியதற்காக நடித்ததற்கான சம்பளத்தையோ அவருக்கு கொடுக்காமல் பொருளாதார ரீதியாகவும் சுரண்டலுக்கு ஆளாக்கி இருக்கிறார் சந்தோஷ் நாராயணன். இப்படி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் சந்தோஷ் நாராயணன் மீது ஏற்றப்பட்டு கொண்டே இருக்கிறது. பதில் சொல்ல வேண்டிய சந்தோஷ் நாராயணன் இதை பற்றி வெளியில் பேசுபவர்களுக்கெல்லாம் மிரட்டல் விடுத்து கொண்டிருக்கிறாரே ஒழிய இதுவரை வெளியில் வந்து எந்த விளக்கத்தையும் அவர் கொடுக்கவில்லை. தொடர்ச்சியாக ஒடுக்கப்பட்ட மக்களின் முகமாக தன்னை முன்னிறுத்தி கொண்ட சந்தோஷ் நாராயணன் பின்னணியில் அப்பட்டமான சாதிய சுரண்டல், பொருளாதார சுரண்டல், சமூக சுரண்டலில் ஈடுபட்டிருக்கிறார். இதை பற்றி ஒட்டுமொத்த திரையுலகமும் பேச வேண்டும். ஆனால் யாருமே இதுவரை வாய் திறக்கவில்லை. சந்தோஷ் நாராயணன் வெளியொன்றும் உள்ளொன்றுமாக நடந்து கொள்வதை உணர்ந்த ப ரஞ்சித் தன்னுடைய அடுத்த திரைப்படத்தில் சந்தோஷ் நாராயணன் இல்லை என்று முடிவெடுத்திருக்கிறார். ப ரஞ்சித் பேசியதற்கு பிறகுதான் ஆங்காங்கே ஒரு சில பேர் இதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்களே ஒழிய பெரிய திரை பிரபலங்கள் யாரும் இதை பற்றி பேசவே இல்லை.
திருக்குறள் அறிவுக்கு இழைக்கப்பட்டிருப்பது இங்கு ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாய் சமூகத்தில் நிகழ்ந்து கொண்டே இருப்பதுதான். இப்படிப்பட்ட சுரண்டல்களாலெல்லாம் திருக்குறள் அறிவின் புகழை மறைக்க முடியாது. திருக்குறள் அறிவினுடைய அடையாளம் santhosh Narayanan அல்ல, அறிவு தானே ஒரு சுயம்புவாக உருவானவர். இந்த தமிழ்நாட்டின் ரேப் இசையை மறுமலர்ச்சி அடையச் செய்தவர். பிற்போக்குத்தனமான கருத்துக்களால் சூழப்பட்டிருந்த தமிழ்நாடு ஹிப்ஹாப் இசையை வேறொரு தளத்திற்கு எடுத்துச் சென்றவர். அவர் இயற்றிய சண்டை செய்வோம், கள்ளமோனி பாடல்கள் தேசிய அளவில் அதிர்வலைகளை ஏற்படுத்திய பாடல்கள். அதுதான் அறிவரசின் அடையாளம். அந்த அடையாளத்தை அவருக்கு வழங்கியது santhosh Narayanan அல்ல, மக்கள். இந்த மக்கள் என்றும் அறிவரசுகளை கைவிடுவதில்லை, என்றைக்கும் அவர்களோடு நிற்பார்கள். சந்தோஷ் நாராயணனை பதில் சொல்லச் சொல்லி இந்த சமூகம் அவருக்கு அழுத்தம் கொடுக்கும் என்பதை உறுதியாக நம்புவோம். கோடாங்கியார் சொன்ன தகவல்கள் அனைத்தும் அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாகத்தான் இருந்தது. பல்வேறு தரப்புகளிடம் இருந்து தகவல்களை திரட்டி வழங்கினார் கோடாங்கியார். மேலும் santhosh Narayanan தரப்பிலிருந்து தகவல் கிடைத்தால், santhosh Narayanan தரப்பு இதற்கு விளக்கமளித்தால் அதனையும் விரிவாக எழுதுகிறேன் என்றும் விடைபெற்றார் கோடாங்கியார்.